என்னடா அது வேட்பாளருக்கு ஓட்டு கேட்பான்னு சொன்னா இவன் என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறான்னு நீங்க நினைக்கலாம். நீங்கள் நாம் தமிழர் மேடைகளில் மட்டும்தான் இந்த மாதிரி பேச்சை கேட்க முடியும். வருவார்கள். இன்னும் பத்து நாள்ல தேர்தல் தேதி அறிவித்த பிறகு இதே மாதிரி ஒரு மேடையை திமுக போடும், மறாவது நாள் அதிமுக போடும். அதில் அரைகுறை ஆடையோடு தமிழர் பண்பாட்டை காப்பாற்றுவதற்காக முக்கல் முனங்களோடு சத்தங்களோடு குமரிகளும் குமரர்களும் கீழே கிழவர்கள் வாயை பிளந்து கொண்டு பார்க்க, கிழவருக்கு முன்னாடியே அமைச்சர் பெரிய கருப்பன் உட்கார்ந்திருக்க, மேடையில் ஆபாசமாக ஆடுகின்ற பெண்கள் கீழே இறங்கி வந்து என் பக்கத்தில் ஒரு குத்து போட்டு போ என்று சொல்ல, இவங்க அவங்கள நேசிக்க, அவங்க இவங்களை நேசிக்க, அடே அப்பா நடக்கும் இந்த கேவலம் எல்லாம் இன்னும் பத்து நாள்ல. எப்படி பெண்களுக்கு மட்டும் இலவச பேருந்து, நான் வந்தால் ஆண்களுக்கும் கொடுப்பேன் இலவசமாக. சரி, நீ ஆண்களுக்கு கொடு, பெண்களுக்கு கொடு. அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வூதியம் வாங்காமலே ஒருத்தர் ஒரு தலைமுறை செத்துக்கிட்டு இருக்கிறானே, அவன் பழைய ஓய்வூதியத்தை எப்படா கொடுக்க போறீங்களே பாவி பயல்களே, கொடுங்கள். ஆணுக்கு இலவச பேருந்து பயணம், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கொடுத்த பிறகு அண்ணன் முன் பொன்முடி சொல்வார், ஓசி ஓசி. இவ்வளவு ஒரு கேவலம் கெட்ட ஒரு வாழ்க்கையை தமிழர்கள் மீது திணிக்கின்றார்களே, நமக்கு கூச்சம் நாச்சம் வேண்டாமா? வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தெருமுனை கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கமும் வாழ்த்தும். அன்பான உறவுகளே, தமிழர்களுடைய மரபென்பதே இயற்கையோடு இணைந்து வாழ்கின்ற பண்பாட்டை கொண்டவர்கள். எனவேதான் மொழிக்கு இலக்கணம் வகுத்த தொல்காப்பியன் வாழ்க்கைக்கும் உலக வரலாற்றில் மொழியியல் அறிஞர்கள் அனைவருமே மொழிக்கு மட்டும்தான் இலக்கணத்தை வகுத்தார்கள். ஆனால் தொல்காப்பியர் மட்டும்தான் மொழிக்கு இலக்கணம் வகுத்ததோடு மட்டுமல்லாமல் தமிழர்களுடைய வாழ்க்கைக்கும் சேர்த்தே இலக்கணத்தை வகுத்தார். எனவேதான் நம்முடைய இலக்கியங்கள் தமிழ் தேசிய இனத்தை திணையோடு இணைந்து வாழ்ந்த மாந்தர்களாக குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை சங்க இலக்கியங்கள் போற்றுகின்றது. சங்ககால இலக்கியங்களில் நற்றிணை என்கின்ற ஒரு புகழ்பெற்ற இலக்கியம் உண்டு. அந்த நற்றிணையில் ஒரு பாடலின் வரி மரம் ஜா மருந்தும் கொள்ளார் என்று ஒரு வரியை நற்றிணையில் பார்க்கலாம். ஒரு வயதான முதியவர் ஒருவர் உடல் நலம் குன்றி உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். போராடி கொண்டிருக்கின்ற அந்த வயது முதிர்ந்த நோயாளியை அந்த ஊர் சித்த வைத்தியர் நாடி பிடித்து பார்த்துவிட்டு, இவரை உடனே காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒரு மரத்தை குறிப்பிட்டு அந்த மரத்தை பிடுங்கி அந்த வேரை இடித்து கொடுங்கள், அவர் பிழைத்துக் கொள்வார் என்று வைத்தியர் சொல்கின்றார். உடனே அந்த வயது முதிர்ந்த நோயாளியாக இருக்கின்ற அந்த பெரியவர் சொல்கின்றார், ஒரு மரத்தின் இருக்கின்ற பூக்களையோ இல்லை பிஞ்சுகளையோ இல்லை விதைகளையோ மருந்தாக உட்கொண்டு உயிர் பிழைக்கலாம். இல்லை அந்த மரத்தின் பட்டையின் அந்த தோள்களை உரித்து இடித்து கசாயமாக்கி அதை மருந்தாக சாப்பிட்டு உயிரை பிழைத்துக் கொள்ள முடியும். ஆனால் ஒரு மரத்தை பிடுங்கி அந்த மரத்தை கொன்று அந்த வேர்களை எடுத்து கசக்கி அதிலிருந்து கசாயம் செய்து நான் உயிர் வாழ்வதை விட எத்தனையோ உயிர்களுக்கும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அரணாக இருக்கின்ற இந்த மரம் என்னை விட அது உயிர் வாழ்வதுதான் மேல் என்று அந்த பாடலில் குறிப்பிடப்படுகின்றது. அதுதான் மரம் சா மருந்தும் கொள்ளார் என்று. இப்படி இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த உலக வரலாற்றில் ஒரு இனம் இருக்கின்றதென்றால், இருந்ததென்றால் அது தமிழர்கள் மட்டும்தான். எனவேதான் முருகன் குடிகொண்ட இடமெல்லாம் நம் முன்னோர்கள் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று அதை குறிப்பிட்டார்கள். ஏனென்றால் குறிஞ்சி திணையின் தலைவனாக முருகன் இருந்தார். குறிஞ்சி திணை என்பது மழையும் மலையும் சார்ந்த பகுதி. இயற்கையை நேசிக்கின்ற, இயற்கையை போற்றுகின்ற, இயற்கையை பாதுகாக்கின்ற தலைவராக இருந்தவர்கள் தான் பிற்காலத்தில் நமக்கு தெய்வங்களாக வரலாற்றில் மாறினார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? எல்லா காடுகளையும் அழித்து விட்டு நம்மை ஆண்ட ஆள்கின்ற அரசாங்கம் சொல்கின்றது, வீட்டிற்கு ஒரு மரம் வளருங்கள் என்று. இது எவ்வளவு பெரிய வேடிக்கை பாருங்கள். எல்லா மரம் எல்லா காடுகளையும் அழித்து விட்டார்கள். கடைசியாக காடை காத்த வனக்காவலன் எங்கள் ஐயா வீரப்பன். அவரை சந்தனக்கட்டை வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் என்று தொலைக்காட்சி அச்சு ஊடகங்கள் மூலியமாக இந்த அதிகார வர்க்கம் கொண்ட அரசாங்கங்கள் அவரை கேவலப்படுத்தி ஒரு மோசமான குற்றவாளியாக சித்தரித்தார்கள். ஐயா வீரப்பன் அவர்கள் சந்தன மரத்தை வெட்டி கடத்தினார் என்றால் வாங்கியவன் யார்? அவர் அவர் காடுகளுக்குள்ளே இருக்கின்ற ஒரு மனிதன். அவரோடு ஒரு எங்கி போனால் ஒரு பத்து பேர் இருந்திருப்பார்கள். ஒரு ஆயுதம் தாங்கிய சிறு குழு, ஸ்மால் ஆர்ம்டு ஸ்ட்ரகிள் மூவ்மெண்ட். அந்த குழு சந்தன மரங்களை வெட்டுகின்றதா? அதை லாரியில் கடத்துகின்றார்களா? லாரியில் கடத்தப்பட்ட சந்தன கண்டைகள் எங்கே எப்படி தமிழ்நாட்டிற்குள் வந்தது?
அதை யார் வாங்கினார்கள்? வெட்டியது வீரப்பன் என்றால், வித்தது வீரப்பன் என்றால் வாங்கிய திருட்டுப்பய யாரு? இன்று வரை விசாரணை உண்டா? இந்த கேள்விக்கு பதில் உண்டா? ஏனென்றால் வெட்டியதும் வனத்துறை, அதை கடத்தியது அரசியல்வாதி, அதை வாங்கியது பெரும் முதலாளிகள். இதை பார்க்கின்ற, இதை பாதுகாக்கின்ற அமைப்பு தான் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கங்கள் தான் வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து காடுகளை அழித்து விட்டு இன்றைக்கு வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்கள் என்று நமக்கு அறிவுரை சொல்கின்றார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை நாட்டில்? எங்கு பார்த்தாலும் தண்ணீர், தண்ணீர் பற்றாக்குறை, குடிநீர் இல்லாமல் தவிக்கின்றார். கோடை காலத்தில் கொளுத்துகின்ற கோடை காலத்தில், வெயில் கொளுத்துகின்ற கோடை காலத்தில் காலி குடங்களை வைத்துக் கொண்டு சென்னை மாநகரத்தின் வீதிகளில் கார்பரேஷன் லாரிக்காக கால் கடுக்க காத்திருப்பது யார்? இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளை அதிகாரத்தில் அமர வைத்த நீங்களும் நானும், உங்களுடைய தாயும் என்னுடைய தாயும், உங்களுடைய சகோதரியும் என்னுடைய சகோதரியும் என்றைக்காவது கோபாலாபுர வாசலில் நின்று கொண்டு கனிமொழி காலிக்குடத்தை வைத்துக் கொண்டு கார்பரேஷன் லாரிக்கு நின்றதாக வரலாறு உண்டா? என்றைக்காவது அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் எங்கள் வீட்டில் தண்ணியே இல்லை, பக்கத்து வீட்டில் நீங்க ஒரு பத்து ரூபாய்க்கு தண்ணி கொடுங்க என்று தண்ணீரை கடன் வாங்கிய வரலாறு உண்டா? ஓட்டு போட்ட நீங்களும் நானும் இன்று வரை தண்ணீருக்கு அல்லாடுகின்றோம் கோடை காலத்தில். ஏன் இந்த மழை பெய்து கொண்டிருக்கின்றது? இந்த மழை காலத்திலும் நமக்கு தண்ணீர் கிடைக்கின்றதா? நீங்கள் நினைத்து பாருங்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கடையில் போய் காசு கொடுத்து தண்ணீர் வாங்கி குடிப்போம் என்று நினைத்ததுண்டா? தமிழர்களுடைய பண்பாடு என்ன? வீட்டிற்கு எதிரியே வந்தாலும் அவர்களை அழைத்து திண்ணையில் உட்கார வைத்து தண்ணீர் கொடுப்பதுதான் நம்முடைய பண்பாடு. ஆனால் இன்றைக்கு யாராவது விருந்தாளிகள் வந்தால் எத்தனை நாளைக்கு இருப்பாங்கன்னு தெரியலையே, குளிப்பதற்கு எவ்வளவு தண்ணீராகும், குடிப்பதற்கு எவ்வளவு தண்ணீராகும், தண்ணீருக்கு கணக்கு செய்கின்ற அளவிற்கு நம் வாழ்க்கை தரத்தை, நம் பண்பாட்டை, நம் மரபை சீரழித்த கயவர்கள் யார்? இந்த ஆட்சியாளர்கள்.
இன்றைக்கு உலகம் முழுவதும் பாருங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் ஏன் இந்தியாவை நோக்கி குறிவா குறிவைத்து வருகின்றது? கார்பரேட் நிறுவனங்கள் இந்தியாவை நோக்கி ஏன் படையெடுத்து வருகின்றது? அந்த இந்திய அரசை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சியாளராக இருக்கின்ற பாசிச பாரதிய ஜனதாவின் நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே மரண வியாபாரி மன்மோகன் சிங்காக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பேரும் பெரிய பெரிய பேர அழிவு திட்டங்களை பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களை ஏன் தமிழ்நாட்டிற்கு அனுப்புகின்றார்கள்? நீங்கள் யோசித்ததுண்டா? உலகத்தின் குப்பை தொட்டி இந்திய துணைக்கண்டம் என்றால் இந்தியாவின் குப்பை தொட்டியாக தமிழ்நாடு இருக்கின்றது. ஏன் உங்களையும் என்னையும் ஆள்கின்ற தலைவர்கள் தலைவர்கள் அல்ல, இவர்கள் பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், அரசியல் தரகர்கள். நம்மளை அடகு வைத்து விட்டார்கள். எப்படி அடகு வைத்தார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுகளில் ராஜீவ்காந்தி மறைவிற்கு பிறகு இந்தியாவின் தலைமை அமைச்சராக நரசிம்மராவ் வந்தார். இந்திய வரலாற்றில் சிரிக்க தெரியாத பிரதமர் என்று அவர்களை குறிப்பிடுவார் பி வி நரசிம்மராவை. ஆந்திராவை பிறப்பிடமாக கொண்டவர், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் அவர். அந்த பி வி நரசிம்மராவ் இந்திய துணைக்கண்டத்தின் தலைமை அமைச்சராக பதவியேற்றிருந்த காலத்தில் தான் த கேட் அக்ரிமெண்ட் என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை இந்திய அரசு கொண்டு வந்தது. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது. அது உலக வல்லாதிக்க நாடுகள், உலக பெரும் முதலாளிகளால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதுதான் டங்கல் திட்டம். அதை கேட் அக்ரிமெண்ட் என்று சொல்வார்கள், காட் ஒப்பந்தம் என்று. அந்த காட் ஒப்பந்தத்தில் என்றைக்கு இந்திய அரசு கையெழுத்து போட்டதோ அன்றைக்கு இந்தியாவில் வாழ்ந்துகின்ற அனைத்து தேசிய இனங்களின் உரிமையும் ஒட்டுமொத்தமாக கார்பரேட் முதலாளிகளுக்கு எழுதி கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த கார்பரேட் முதலாளிகள் சுகமாக வாழ்வதற்கு இந்தியாவில் இருக்கின்ற தேசிய இனங்களின் வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டே இருக்கின்றது, கொள்ளையடிக்கப்படுகின்றது. அந்த கொள்ளை அந்த வெளிநாட்டு வடநாட்டு கொள்ளையர்களுடைய கார்பரேட் முதலாளிகளின் காவல்காரனாகத்தான் இன்றைக்கு திமுக இருக்கின்றது. ஏற்கனவே அதிமுக இருந்தது. நாளைக்கே யாராவது ஒருத்தர் வந்தாலும் இந்த கார்பரேட் முதலாளிகளுக்கு காவலாளிகளாக அடியால் படையாகத்தான் இந்த திராவிட அரசுகள் இருக்கும்.
அப்ப என்ன நடக்கின்றது? உலகத்தில் இருக்கின்ற பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் திருப்பூருக்கு வருகின்றார். பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் வேலூருக்கு வருகின்றார். பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தை சென்னையை குறிவைத்து வருகின்றார். பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் கார்பரேட் முதலாளிகளாம் அவருடைய நிறுவனத்தை தூக்கிக் கொண்டு எங்கிருந்து? இத்தாலியில் இருந்து, பிரான்சில் இருந்து, ஜெர்மனில் இருந்து, ஜப்பானில் இருந்து, அமெரிக்காவில் இருந்து, உலகத்தின் பெரிய பெரிய ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் தங்களுடைய நாட்டு நிறுவனங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் கொண்டு வந்து இங்கே திணிக்கப்படுகிறது. கம்பெனியை கொண்டாந்து திணிக்கிறான். இதற்கு பெயர் வளர்ச்சி என்று இந்திய அரசு சொன்னது. ஏற்கனவே மன்மோகன் சிங் ஆட்சியில் இதற்கு பெயர் வளர்ச்சி, தேசத்தின் வளர்ச்சி. அதைத்தான் இன்றைக்கு பாரத மாதாவின் பாதார விந்தங்களுக்கு சேதாரம் வந்து விடாமல் கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற ஐயா நரேந்திர மோடியும் சொல்கின்றார். டெவலப் யாருக்கு டெவலப்? கார்பரேட் முதலாளிகளுக்கு டெவலப், அம்பானிக்கு டெவலப், அதானிக்கு டெவலப். அந்த டெவலப்போட சேர்த்து இவங்களும் டெவலப் ஆகுறாங்க. யாரு? திராவிட முதலாளிகளும் டெல்லி எஜமானர்களும். எப்படி அவர்கள்? வா, உனக்கு தேவையான நிலங்களை பிடுங்கி நான் தருகின்றேன். எப்படி தருவீங்க? அதற்காகத்தானே நாங்கள் கையெழுத்து போட்டு தந்திருக்கின்றோம். காட் அக்ரிமெண்ட், தங்கள் ஒப்பந்தம். அதுதான் சொல்கின்றது உலகமயம், தனியார்மயம், தாராளமயம் என்று. லிபரலைசேஷன், பிரைவேட்டேஷன், குளோபலைசேஷன், இதற்கு தாயாக இருப்பதுதான் இந்த டங்கல் ஒப்பந்தம். பன்னாட்டு முதலாளிகளால் படையெடுத்து வருகின்றது, திருப்பூருக்கு வருகின்றார். ஏன்? இத்தாலியில் பனியன் தயாரித்துக் கொண்டிருந்தவன் ஏன் திருப்பூருக்கு வருகின்றான்? நான் போட்டிருக்கின்ற உள்ளே போட்டிருக்கின்ற ஒரு பனியன் உள்ளாடை, ஒரு சிறு குழந்தைக்கு போட்டிருக்கின்ற பனியன் ஜட்டி, ஒரே ஒரு பனியன் ஜட்டியை குழந்தைகள் பயன்படுத்துகின்ற ஒரு பனியன் ஜட்டியை தயாரிப்பதற்கு ஆயிரத்தி எண்ணூறு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. என்னடா அது வேட்பாளருக்கு ஓட்டு கேட்பான்னு சொன்னா இவன் என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறானே நீங்க நினைக்கலாம். நீங்கள் நாம் தமிழர் மேடைகளில் மட்டும்தான் இந்த மாதிரி பேச்சை கேட்க முடியும். வருவார்கள். இன்னும் பத்து நாள்ல தேர்தல் தேதி அறிவித்த பிறகு இதே மாதிரி ஒரு மேடையை திமுக போடும், மறாவது நாள் அதிமுக போடும். அதில் அரைகுறை ஆடையோடு தமிழர் பண்பாட்டை காப்பாற்றுவதற்காக முக்கல் முனங்களோடு சத்தங்களோடு குமரிகளும் குமரர்களும் கீழே கிழவர்கள் வாயை பிளந்து கொண்டு பார்க்க, கிழவருக்கு முன்னாடி அமைச்சர் பெரிய கருப்பன் உட்கார்ந்திருக்க, மேடையில் ஆபாசமாக ஆடுகின்ற பெண்கள் கீழே இறங்கி வந்து என் பக்கத்தில் ஒரு குத்து போட்டு போ என்று சொல்ல, இவங்க அவங்கள நேசிக்க, அவங்க இவங்களை நேசிக்க, அடே அப்பா நடக்கும் இந்த கேவலம் எல்லாம் இன்னும் பத்து நாள்ல. ஆனால் இது போன்ற அசிங்கங்கள் ஆபாசங்கள் எதுவுமே நடக்காத ஒரு தூய அரசியலை, உலக அரசியலை, தமிழ்நாட்டு மக்களின் தேவையான அரசியலை பேசுகின்ற ஒரு மேடை இன்றைக்கு இருக்கின்றது என்றால் அது அண்ணன் சீமான் பேசுகின்ற மேடையும் அவனது தம்பிகள் பேசுகின்ற மேடை மட்டும்தான். அப்ப இத்தாலியில் இருக்கின்ற பனியன் கம்பெனிகளை மூடிவிட்டு அவன் இந்தியாவிற்கு தமிழ்நாட்டை தேடி வருகின்றான். ஏன்? இதற்குத்தான் மறைநீர் பொருளாதாரம் என்று அறிஞர்கள் சொல்கின்றார். ரிச்சுவல் வாட்டர். ஒரே ஒரு பனியனையும் ஜட்டியையும் தயாரிப்பதற்கு ஆயிரத்தி எண்ணூறு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது என்றால் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பனியன் ஜட்டியை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் எத்தனாயிரம் லிட்டர் தண்ணியை அவனுக்கு தேவைப்படும்? யோசித்தார். ஒரு பனியன் ஜட்டியை உருவாக்குவதற்கு இத்தனை ஆயிரம் லிட்டர் தண்ணியை தயாரிக்க வேண்டும் என்றால் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ஆடைகளை தயாரிக்க வேண்டும் என்றால் எத்தனாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும்? இதே ஒரு மாதத்திற்கு, இதே ஒரு வருடத்திற்கு, இதையே ஒரு பத்து வருடத்திற்கு செய்தால் இத்தாலியில் இருக்கின்ற அனைத்து நிலத்தடி நீரும் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும், சுடுகாடாக மாறும். நமக்கு இழித்தவாயன் எங்கே இருக்கின்றான் என்று பார்க்கின்றான். அவன் பார்க்கிறான், பார்த்தா நேரா தெரியுது தமிழ்நாடு. அங்கதான் நிறைய பேர் இருக்காங்க, ஏழரை கோடி பேரு. ஆயிரம் ரூபாய வாங்கிக்கிட்டு அம்மாவை கூட எழுதி கொடுத்துருவாங்கன்னு முடிவு பண்ணிட்டான். இந்த ஐயா, அடுத்த ஐயா எடப்பாடி அவர் அறிவிக்கின்றார், ம் எப்படி பெண்களுக்கு மட்டும் இலவச பேருந்து, நான் வந்தால் ஆண்களுக்கும் கொடுப்பேன் இலவசமாக. சரி, நீ ஆண்களுக்கு கொடு, பெண்களுக்கு கொடு. அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வூதியம் வாங்காமலே ஒருத்தர் ஒரு தலைமுறை செத்துக்கிட்டு இருக்கிறானே, அவன் பழைய ஓய்வூதியத்தை எப்படா கொடுக்க போறீங்களே பாவி பயல்களே, கொடுங்கள். ஆணுக்கு இலவச பேருந்து பயணம், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கொடுத்த பிறகு அண்ணன் முன் பொன்முடி சொல்வார், ஓசி ஓசி. இவ்வளவு ஒரு கேவலம் கெட்ட ஒரு வாழ்க்கையை தமிழர்கள் மீது திணிக்கின்றார்களே, நமக்கு கூச்சம் நாச்சம் வேண்டாமா? அசிங்கப்பட வேண்டாமா?
ஒரு காலத்தில் யாரிடமாவது ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிவிட்டால், கிராமத்தில் கடனாக வாங்கிவிட்டால், ரெண்டு நாள் அந்த ஆளு குறு குருன்னு பார்த்தாலே வாங்கினவனுக்கு செத்து போறது மாதிரி தோன்றும். அவன் யதார்த்தமா பார்த்தாலும் ஐயோ கொடுத்த காசை கேட்கிறான் போல இருக்கே அப்படின்னு கண்ணுல ஒரு மாதிரி பார்த்தாலே. இன்றைக்கு அப்படி நிலைமை இல்லை. ஏனென்றால் வாங்கினவன் ஆயிரம் ரூபாய் வாங்கின பிறகு கொடுத்தவன் எப்படா சாவான்னு காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். அந்த நிலைமைக்கு நம்முடைய சிந்தனையின் தரத்தை மழுங்கடித்து விட்டார்கள் இந்த ஆட்சியாளர்கள். இல்லை என்றால் விஜய் போன்ற அழுக்குகள் எல்லாம் அரசியலுக்கு வராது. எப்படி வருவார்? என்னுடைய வரலாற்றை நான் எப்படி வாழ்ந்தேன், என் மொழியின் சிறப்பை, என்னுடைய பண்பாட்டை, எனது முன்னோர்களை, இந்த நிலம் எப்படி இருந்தது, என் முன்னோர்கள் எப்படியான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், என் மொழி எவ்வளவு சிறப்புக்குரியது, நான் இந்த உலகமே போற்றுகின்ற வகையில் நான் எப்படி இந்த தேசிய இனம் வாழ்ந்தது என்பதை பற்றியெல்லாம் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இந்த இளம் தலைமுறைக்கு கடந்த மூன்று தலைமுறையாக தமிழர்களுடைய தொன்மையை சொல்லிக் கொடுத்திருந்தால் ரஜினிக்கு அரசியல் வரத்தில் விரும்பி இருக்க மாட்டார். கம கமலஹாசன் டார்ச் லைட்டோடு வந்திருக்கவே மாட்டார். அறிவாலயம் பக்கம் ஒதுங்கி இருக்க மாட்டார். விஜய்க்கு இந்த ஆசையே வந்திருக்காது. ஏன்? ஏனென்றால் நாம் தலைவர்களை திரையில் தேடிக் கொண்டிருக்கின்றோம். எம்ஜிஆர் வந்தார், அதன் பிறகு அம்மையார் ஜெயலலிதா வந்தார், கருணாநிதியின் திரைத்துறையில் வசனகர்த்தாவாக வந்தார். வந்தவர் எல்லோரும் திரைத்துறையில் வருகின்ற பொழுது இவருக்கு இந்த ஆசை வருகின்றது. ஆசைப்படுவதில் தவறில்லை. நீங்கள் எந்த கொள்கையை சொல்லி வருகின்றீர்கள் என்பதுதான் இங்கே பிரச்சனை. அதனால் தான் விர்ச்சுவல் வார்த்தை பற்றி கேளுங்கள் நடிகர் விஜயிடம் இந்த பேட்டியிடையாவது. இல்லை, தொலைக்காட்சி விவாதங்களில் தவெக அண்ணன்மார்கள் தம்பிகள் வருகின்றார்கள். மறைநீர் பொருளாதாரம் என்று சீமான் பல மேடைகளில் பேசுகின்றார்களே, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேளுங்கள். பாவம், அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. எல்லோரும் சொல்கின்றார்கள் விஜய்க்கு பயங்கரமா கூட்டம் கூடுது, கூட்டம் கூடுது என்று. ஆட்டுக்கார அலமேல்னு ஒரு படம் வந்தது. அதில் ஆடு ஒன்று நடித்தது. அதை தயாரித்த, அந்த சினிமாவை தயாரித்த நிறுவனம் என்ன செய்தது, ஒரு லாரியில் ஆடை நிற்க வைத்து ரோடு ஷோ தமிழ்நாடு முழுக்க நடத்தினார்கள். பல கிராமங்கள்ல இருந்து கட்டிச்சோரெல்லாம் கட்டிட்டு வந்துட்டாங்க ஆடை பாக்குறதுக்கு. டேய் ஆட்டுக்கார அலமேல நடிச்ச ஆடுடா அப்படின்னு குடும்பத்தோட ஆடு மறாவது நாள் ரோடு ஷோ வருதுன்னா முத நாள் இரவே கட்டிச்சோரை கட்டிட்டு வந்து படுத்துட்டாங்க ரோட்ல நம்ம ஆளுங்க.
இதை ஐயா கவிக்கோ கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அழகாக பதிவு செய்தார். ஆட்டுக்கார அலமேலு நடித்த அந்த ஆடு ரோடு ஷோ தமிழ்நாடு முழுக்க அழைச்சிட்டு போகும்போது மக்கள் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா போய் பார்க்கலாம். இதை ஐயா கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர்கள், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு கவிதையில் அழகாக பதிவு செய்தார். ஆடு என்னவோ கம்பீரமாகத்தான் இருந்தது, அதை பார்க்க சென்ற நம் மக்கள் தான் மந்தைகளாக மாறி போனார்கள் என்று எழுதினார். மக்களை மந்தைகளாக மாற்றிவிட்டார்கள். அதனால்தான் கார்பரேஷன் லாரிக்காக கால்கடுக்க காலி குடத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்ம பெண்கள் எவன் இந்த நிலைக்கு காரணமோ அவனுக்கு மீண்டும் வாக்கை போடு வாக்கை செலுத்துகின்றார்கள் என்றால், என் மக்களை அரசியல் படுத்தாமல் அரசியலிருந்து நீங்கள் நீக்கிவிட்டீர்கள், அரசியலிருந்து மனங்கடித்து விட்டீர்கள். யார் செய்தது? இந்த திராவிட கட்சிகள். உலகத்திலேயே ஆரஞ்சு உற்பத்தியை அதிகம் செய்த நாடு இஸ்ரேல். அவன் உடனே நிப்பாட்டுறான். அவன் ஒரு ஆய்வு செய்யறான். ஒரு ஆரஞ்சு பழத்தை விளைவிப்பதற்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படுகின்றது என்று அவன் பார்க்கின்றான். ஒரு ஆரஞ்சு பழத்தை உற்பத்தி செய்வதற்கு ஐம்பது லிட்டர் தண்ணி தேவைப்படுகின்றது. பார்த்துவிட்டு இந்த ஏன் நாம் செய்து தண்ணீரை ஏன் வீணடிக்க வேண்டும், எனவே ஆரஞ்சு பழத்தை நாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து கொள்ளலாம் என்று முடிவுக்கு வருகின்றான். உடனே அவன் இந்தியாவில் ஒப்பந்தம் போடுகின்றான், தமிழ்நாட்டில் ஒப்பந்தம் போடுகின்றான். ஆரஞ்சு பழங்களை எங்களுக்கு நீங்கள் தயாரித்து உற்பத்தி செய்து கொடுங்கள் என்று. உலகத்தில் வெண்பன்றி இறைச்சி, இந்த வெண்பன்றி இறைச்சியை அதிகமாக உற்பத்தி செய்த நாடு சீனா. அவர்கள் விரும்பி சாப்பிடுவாங்க வெண்பன்றியை.